வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் அதிநவீன லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை மைய துவக்க விழா நடந்தது. நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை மையத்தை செங்கோலாதீனம் நூற்று மூன்றாவது குரு மகா சன்னிதானம் சிவபிரகாச சத்தியஞான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் துவக்கி வைத்தார். இது குறித்து அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி தலைவர் டாக்டர் அருணாச்சலம் கூறியதாவது: நெல்லை வண்ணார்பேட்டை அருணா கார்டியாக் கேர் அதிநவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதில் தமிழகத்தின் முன்னோடி ஆஸ்பத்திரியாக விளங்குகிறது. தற்போது அருணா கார்டியாக் கேர் அதிநவீன தொழில்நுட்பமான இதயம் மற்றும் இரத்த நாளங்களுக்கான லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சையை தென் தமிழகத்தில் முதன்முறையாக அறிமுகம் செய்துள்ளது. நவீன லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி மூலம் இதய இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு ஆஞ்சியோபிளாஸ்டி மூலம் சரி செய்யப்பட்ட சிலருக்கு ஸ்டென்ட் சுருக்கம் ஏற்படலாம். இத்தகைய சுருக்கங்களுக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை தவிர்த்து துல்லியமாக மீண்டும் ஆஞ்சியோபிளாஸ்டி மூலம் சரி செய்ய லேசர் கதிர்வீச்சு கொண்ட நவீன ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை அளிக்கலாம். பெரிஃபெரல் ஆஞ்சியோபிளாஸ்டி என அழைக்கப்படும் கால்களுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை நீக்கவும் லேசர் கதிர்வீச்சு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதய நோயாளிகளுக்கு இடது மார்பில் பொருத்தப்பட்ட பேஸ்மேக்கர் கருவியை வலது பக்கம் பொருத்துவதற்கும் லேசர் கதிர்வீச்சு சிகிச்சை அளிக்க முடியும். இவ்வாறு டாக்டர் அருணாச்சலம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் சொர்ணலதா அருணாச்சலம், துணைத் தலைவர் தர்ஷன், டாக்டர்கள் விஜேஷ் ஆனந்த், துளசிராம், மாதவன், சங்கமித்ரா, கணபதி சக்திவேல், ஜெயக்குமார், ராமசுப்பிரமணியன், பத்ரி சீனிவாசன், கீதா, கருணாகரன் மற்றும் நர்ஸ்கள், மருத்துவ பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முதல் முதலாக நம்ம தமிழகத்தில் இரண்டாவது இன்ஸ்டலேஷன் நம்ம பண்ணோம். கோ ரிஜிஸ்ட்ரேஷனோட முதல் இது. இன்னொரு முக்கிய செய்தி என்ன என்றால், சவுத் ஆசிய சவுத் ஏஷியாவிலேயே அதிகமான கேஸுகளுக்கு ஓசிடி என்று சொல்லக்கூடிய imaging guided artificial intelligence based procedures இதுவரைக்கும் ஐநூற்றி இருபது ப்ரொசீஜர்ஸ் கடந்த ஒரு வருடம் இரண்டு மாதங்களில் பண்ணப்பட்டிருக்கிறது. டு the case ratio பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் கேஸ் இது வந்து எக்ஸப்ட் ஃபார் சில இன்ஸ்டியூட்ஸை தவிர்த்து கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஐம்பது ஆஞ்சியோபிளாஸ்டினா நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஆஞ்சியோபிளாஸ்டி இந்த artificial intelligence based imaging system மூலமாக பண்ணுறதுனால ப்ரிசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸ்டென்ட் கரெக்டாக சைஸ் இருக்கிறது ஒன்று போல சேர்ந்துக்கான்னு பண்ணியிருக்கோம். இப்பொழுது இந்த நாலாவது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் போது மிகப்பெரிய தென் தமிழகத்திலே முதல் முறையாக லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை முறை. இது என்னன்னா வந்து கிட்டத்தட்ட இது ஐந்தாவது இன்ஸ்டலேஷன் தமிழ்நாட்டில். சென்னையில் ஒன்று இருக்குது, கோயம்புத்தூர், சிஎம்சி வெள்ளூர், அடுத்து மதுரை, ஐந்தாவதாக திருநெல்வேலியில் அருணா கார்டியாக் கேரில் இந்த இன்ஸ்டலேஷன். இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிறது என்னன்னா, இது கான்டாக்ட் லேசர்னு சொல்லுவாங்க. அதாவது நான் அப்புறம் அந்த இது பிபிடி இதில் காட்டுறேன். கூல் லேசர், அதாவது அந்த கத்தீட்டர் வந்து ஆன்ஜியோ பண்ணுறோம் இல்லையா, அந்த வயர் மேலேயே அந்த கத்தீட்டரை கொண்டு போகும் பொழுது அது கரெக்டாக போய் அந்த இடத்துல உள்ள அந்த அடைப்புகளை எல்லாம் எடுத்து சரியாக அந்த கால்சியம் மற்றும் இதுகெல்லாம் எடுத்து பண்ணக்கூடிய முறையில் இருக்கக்கூடியது. இந்த சிகிச்சை முறை வந்து என்ன இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, பைபாஸ் பண்ண முடியாதவர்கள், இல்லை பண்ண விருப்பப்படாதவர்கள், இல்லை மிக வயதானவர்கள், அவர்களுக்கு வந்து ஏற்கனவே ஸ்டென்ட் வைத்து மறு ஸ்டென்ட் பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த சிகிச்சை வந்து ரொம்ப முக்கியமானது. சில இளைஞர்கள், அதாவது ஒரு முப்பது வயசுல சிவியர் ஹார்ட் அட்டாக்கோட வந்து வெறும் ரத்த உறைவு மட்டும் இருந்துச்சுன்னா, த்ராம்பஸ் மட்டும் இருந்தால் அவங்களுக்கு இந்த லேசர் சிகிச்சை பண்ணால் ஸ்டென்ட் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இது எல்லாருக்கும் கிடையாது. ஒரு அதாவது த்ராம்பஸ் என்று சொல்லக்கூடிய ரத்த கட்டி மட்டுமே உள்ள யங் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.